இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் விவாகரத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே கூட எத்தனையோ பொருத்தங்கள் பார்த்து மனப்பொருத்தம், ஜாதக பொருத்தம் எல்லாமே இருந்தாலும் கூட ஒரு சிலர் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிடுறாங்க. அந்த மாதிரி விவாகரத்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய ராசிகள் எது எது அப்படின்னு பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசிக்காரங்க கல்யாணம் செஞ்சுக்கும் போது அவங்களோட துணை கூட ஒரு உணர்ச்சி பூர்வமான தொடர்பை தேடுவாங்க. ஆனா அவங்களுக்கும் அவங்களோட துணைக்கும் இடையில எந்த விதமான உணர்ச்சி பூர்வமான தொடர்பும் இல்ல அப்படின்னு அவங்க உணர்றப்போ கல்யாணத்தோட உறவை முறிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமையும் போது பரஸ்பரம் பிரிவுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. மிதுனம். மிதுன ராசிக்காரங்க அவங்களோட கல்யாண வாழ்க்கையில ஒரு கட்டத்தை அடையிறப்போ கல்யாணத்துல அதிக நேரத்தையும் பணத்தையும் முதலீடு செய்யறது அவங்க பிரிஞ்சு போக முடிவு செய்யக்கூடிய முயற்சிக்கு மதிப்பு இல்ல அப்படின்னு நினைக்கும் போது கல்யாணத்தை நிலையற்ற தன்மை இருக்கிறப்பவும் அவங்க விவாகரத்து செய்ய முயற்சி பண்றாங்க. சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க கல்யாணம் செஞ்சுக்க முடிவு பண்ணும்போது விசுவாசத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அவங்களோட துணைவர் விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவங்களோட துணை அவங்கள ஏமாத்துறத பார்க்கும்போது விவாகரத்து செய்ய முடிவு பண்றாங்க. ஒரு உறவுல விசுவாசமின்மை அப்படிங்கிறத அவங்களால எப்பவுமே ஏத்துக்கவும் முடியாது, பொறுத்துக்கவும் முடியாது. விருட்சகம். ரொம்பவே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயத்த அவங்களோட உடமையாக்கக்கூடிய குணம் கொண்டவங்க தான் விருட்சகம். அவங்களோட துணையை கட்டி போட முயற்சி பண்றாங்க. அவங்க தங்களோட துணையின் மேல அதிக கட்டுப்பாடுகளை விதிக்க முயற்சி பண்றாங்க. இதன் காரணமா அவங்க விவாகரத்து பெறலாம். தடைகளை விரும்பாத ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்கும் போது விருட்சக ராசிக்காரங்க அந்த மாதிரி விஷயத்த முடிவு பண்ணும்போது பெரும்பாலும் திருமணம் முறிந்து விடுது. மீனம். விவாகரத்து கோர அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ராசிகள்ல மீன ராசிக்காரங்களும் இருக்காங்க. அவங்களோட துணை அவங்களோட காதலை அணுக அனுமதிக்கிறது கிடையாது. எப்பவுமே ரகசியமாவோ இல்லைன்னா ஒதுங்கியோ இருக்கிறதால அவங்க அந்த மாதிரி விஷயங்களை உணரும் போதெல்லாம் அவங்களோட துணை மேல அவங்களுக்கு ஈர்ப்பு வர்றதில்ல. அதனால மீன ராசிக்காரங்க எப்போ இந்த மாதிரி விஷயங்களை உணர்றாங்களோ அப்ப அவங்க ஒதுக்கி வைக்கப்பட்டதா நினைக்கிறாங்க. அதனால அவங்க பிரிஞ்சு போகக்கூடிய முடிவை எடுத்துடுறாங்க. இதுல உங்க ராசி இருக்கா இல்லையா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லங்கா ஃபோர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.